அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலில் பேசப்பட்ட விவகாரம் தான். காலையில் நம்ம பேசணும். எல்லா நாடுகளும், பெரும்பாலான நாடுகள் இஸ்ரேலை வந்து ஆல்மோஸ்ட் தனிமைப்படுத்துகிற மாதிரி தான் பாலஸ்தீனத்துக்கான ரெகனைஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதில் அமெரிக்கானுடைய டைலாக், அமெரிக்கா என்ன சொல்ல போகிறாங்க, அது ரொம்ப முக்கியங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அமெரிக்கா கிட்டத்தட்ட ஐநாவில் ஒரு அணுகுண்டே போட்டார். அவர் போட்ட அணுகுண்டில் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பேசின அத்தனை நாடுகளும் வந்து கிட்டத்தட்ட கப் சிப்புன்னு ஆகிட்டாங்க. மனுஷன் வந்து போட்டு வெடித்து எரிஞ்சிட்டார். ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே பேசினார். அந்த முக்கால் மணி நேர நி நிகழ்வு வந்து நான் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு சீக்கிரமாக சுருக்க முடியுமோ, நம்மளுக்கு என்ன தேவையான கண்டென்ட் எல்லாத்தையும் நம்ம பேச போகிறோம். ஆனால் இத்தனை நாள் நம்ம தொகுத்து வழங்கியதில் நிறைய தகவல்கள் அடங்கி இருக்கிறது. ஓரளவுக்கு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியும். ஏன்னா சொன்ன தகவலில் நிறைய விஷயங்கள் பேச போகிறோங்க. இனி வருகின்ற காலங்களில் ஜியோ பாலிடிக்ஸ் எப்படி நகர்கிறது, அமெரிக்கா எந்த சிந்தனையில் இருக்காங்க அப்படின்றது கூட அதில் முழுமையாக அடங்கி இருக்கிறது. ஸோ பாலஸ்தீனத்தில் அமைதி ஏற்பட்டு விடுமா, ஹமாஸ் விடுதலை செய்யப்பட்டு விடுவார்களா, அனைத்துக்குமான கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் அங்கே கிடைத்து விட்டது. அதை தாண்டி அங்கே டென்மார்க்கு, அந்த பக்கம் போலந்து, இவங்கெல்லாம் வந்து அல்ட்ராசிட்டி தாங்க முடியல, ரொம்ப ரொம்ப தாங்க முடியல. நேட்டோ அவசரமாக கூட்டியிருக்காங்க, அவங்க ஒரு முடிவில் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி ரொம்ப ஒரு பதற்றமாகவும் ஒரு முக்கிய செய்தியை நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். வாங்க நம்ம நேராக ஐநா செக்யூரிட்டி கவுன்சில் நியூயார்க்கை நோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டியதான். போலாமா? கிளம்பலாம் தானே? தயார். சரி, ஓகே. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நான் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட இருந்து பேசிடுறேன். ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலில் நியூயார்க்கில் கூடியிருக்காங்க. இந்த நியூயார்க்கில் கூடும்போது எல்லா நாடுகளும் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை எடுத்தாங்க. அதில் பாலஸ்தீனத்தினுடைய அப்பாஸ் அவர்கள் கூட என்ன சொன்னார்னா, நாங்கள் ஹமாஸ் இல்லாத வந்து உறுதி செய்கிறோம், அவங்க ஆயுதங்களை கீழே போட சொல்கிறோம், அவங்க வந்து இனி அவங்க ரூலில் இருக்க மாட்டாங்க, எதுவுமே இருக்க மாட்டாங்க, அவங்க சரண்டர் ஆகணும், அதை நாங்கள் உறுதி செய்கிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி கொஞ்சம் அதிகமாக ரொம்ப எமோஷனலாக பேசினது யாருன்னா அவங்க பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் தான். ரொம்ப ஒரு ஸ்டாண்டிங் அவேஷன் இருந்தது. அப்புறம் ஸ்பெயினுடைய பெட்ரோ சாண்டஸ் அவர்கள், இதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கான ஏற்றுமதிகள், ஆயுதம் வாங்குறதை நிறுத்த போகிறோம், அவங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிற இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எங்கள் துறைமுகத்தை பயன்படுத்தக்கூடாது, மற்ற யாருமே எங்கள் துறைமுகத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு எந்த அளவுக்கு அவங்கள வந்து தனிமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கான ஒரு நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. ஆனால் இந்த நெருக்கடிகள்லாம் தாண்டி வந்து அங்கே அமெரிக்காவோட ஸ்பீச் ரொம்ப முக்கியங்க. என்னதான் இவங்கெல்லாம் முடிவெடுத்தாலும் வந்து அங்கே நாட்டாம அப்படின்ற ஒரு முடிவு சொல்கிறாரு பற்றியா, அதுதான் அங்கே இது எல்லா தீர்வுக்கும் வந்து அங்கே ஒரு விடை கிடைத்து விடும். அந்த விடைக்கான பதில்கள் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து அவரும் அவங்க ஒய்ஃபும் அப்படியே நடந்து வராங்க. நடந்து வரும்போதே என்னாச்சுன்னா, அந்த எஸ்கலேட் வந்து ஏறி நிற்கிறாங்க. வீடியோ பதிவு பாருங்கள், ஒர்க் ஆகலை. அங்கேயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒர்க் ஆகலையா, மனுஷன் அந்த டென்ஷன் பார்க்கணுமே. சரி, அங்கேருந்து ஏறி போனாரா, ஏறி போயிட்டு அங்கே உள்ளே பார்த்தா அந்த டெலிப்ராம்டர்னு சொல்லுவாங்க, முன்னாடி டிஸ்பிளே வரும், மூவ் ஆகும், அதை பார்த்து தான் பேசுவாங்க. அந்த டெலிப்ராம்டரும் வந்து ஒர்க் ஆகலையா? அந்த டெலிப்ராம்டர் ஒர்க் ஆகலன்னொடனே பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு முன்பு நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்பு கூட ஒரு ஐநூறு மில்லியன் கொடுக்குறேன், அருமையான மார்பிள்ஸ் ஃப்ளோர் மீதி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக கட்டி கொடுக்குறேன், வால்ஸ் எல்லாமேன்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க ஐநூறு மில்லியனை விட்டுட்டு இரண்டு பில்லியன்லேருந்து நாலு பில்லியன் செலவில் கட்டினாங்க. எஸ்கலேட்டர் ஒர்க் ஆகலை, என்ன டைல்ஸ் இதெல்லாம், என்ன டைல்ஸ், ஒரு டெலிப்ரோம்டர் ஒர்க் ஆகலை, எல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு வேலை வேலை செய்கிறீங்களான்றாங்க. ஐநூறு மில்லியனில் கட்ட வேண்டியது நாலு மூ ரெண்டுலேருந்து நாலு பில்லியன் அளவு கட்டிட்டு ஒன்று கூட வேலை செய்யாமல் என்ன பண்ணியிருக்கீங்க, வேஸ்ட் you ஃபெலோன்ட்டாரா. சரி ரைட்டு, ஆரம்பமே மனுஷன் வந்து அமக்கலமாக போட்டு தள்ளிட்டு இருக்கிறாரு அப்படின்னா இன்னொரு விஷயம் கூட சொன்னார். நார்மலாகவே டெலிப்ரோம்டர் இருந்தது அப்படின்னா அது எல்லாத்துக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், எழுதி வச்சதை படிச்சுட்டு போன மாதிரி இருக்கும், யார் முகத்தையும் பார்த்த மாதிரி இருக்காது, அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அப்புறம் என்ன சொன்னோன்னு எனக்கும் தெரியாது. பட் இப்போ பாருங்கள், அது இல்லாதனால என் ஆள் மனசுலேருந்து என் அடி மனசுலேருந்து வரப்போது நான் எதையும் மறைச்சி பேசுறதுக்கு இல்லை. நான் இப்போ பேசுகிறது எல்லாமே என் அடி மனசுலேருந்து என் ஹார்ட்டுக்கு டச் ஆன மாதிரி உணர்வுபூர்வமாக நான் பேசுகிறேன், இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்ட்டாரா. சரி, ஆரம்பமே மனசை வந்து அசத்தலான ஒரு டைலாக்கை சொல்லிட்டார். இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறது என்னென்னா காசானுடைய விவகாரம். காசானுடைய விவகாரம் அவர் ஏற்கனவே சொன்னதுதான், ஆல்ரெடி நம்ம ஆல்ரெடி பேசப்பட்ட விவகாரம் தான். ஹமாஸ் பொறுத்த வரைக்கும் ஹாஸ்டேஜியஸை ரிலீஸ் பண்ணாமல் இப்போதைக்கு பாலஸ்தீனத்துக்கான அங்கீகாரமோ மற்றது எதுவுமே நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். ஃபஸ்ட்டு ரிலீஸ் த ஹாஸ்டேஜியஸ். அப்படி இல்லைன்னா அது அவங்க கடத்தி கொண்டு போய் வைக்கிறதும் அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வெகுமதியாக தான் இருக்கும். பாலஸ்தீன் ரெகனைஸ் என்பதை அது அவங்களுக்கு கொடுத்த ஒரு வெகுமதியாக நாங்கள் பார்க்குறேன். அதனால் அவங்க ஃபஸ்ட்டு ரிலீஸிங் ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள், இதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். ஒன் மோர் திங், மறுபடியும் நாங்கள் அமைதி ஏற்படுத்துவோம், ஆபிரகாம் அக்காடை உருவாக்க போகிறோம், ஐ இங்கே இஸ்லாமிய தேசங்களுக்குள்ளே ஒரு அமைதி உருவாக்க போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஸோ இதையெல்லாம் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், என்ன சொல்ல வரார் அப்படின்னா, அவர் பாலஸ்தீனத்துக்கான அங்கீகாரத்தை ஹோல்டு பண்ணிட்டார், எனக்கு ரிலீஸ் பண்ணிட்டு மற்றதை வாங்கன்றாங்க, மீதி எல்லாத்துக்கும் நான் பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன்றாங்க. ஏன்னா இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்தெந்த நாடுகள் இருக்கோ வாங்க, நான் உங்ககிட்ட நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், என்ன பிரச்சனை என்ன விஸ்வரூபம் எல்லாத்தையும் நம்ம பேசி முடிச்சுக்கலான்ட்டாங்க. சரி, அதுக்கு ஒரு தேர்வு கிடைச்சுன்னா, பட் அவர் சொல்லப்படுகிற வார்த்தைகள்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா யூகே வந்து ரொம்ப ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக வந்து சொன்னாங்க, நாங்கள் பாலஸ்தீனை ரெகனைஸ் பண்ணுறோம், அவங்க வந்து பாலஸ்தீனத்துக்கான கொடியை கூட ஏற்றிருந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கி காலையிலே மார்க்கோ ரூபியோ அவர்கள், அமெரிக்கோட ஸ்டேட் செக்ரட்டரி, என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை ஹமாஸ் வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தாங்க, எங்களுக்கு ஒரு அறுபது நாள் டைம் கொடுங்க ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு, அதுக்குள்ளே கொஞ்சம் இஸ்ரேலை வெளியேறணும், அமைதி கொண்டு வரணும், அதனால் நான் ரிஜெக்ட் பண்ணுறேன். நான் அவங்களுக்கு அந்த ஆப்ஷன்லாம் கிடையாது, ஆப்ஷன் ஏ பிசி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஒரே ஒரு ஆப்ஷன் டூ ஆர் டை தான், விட்டுறதுனா விட்டுருங்க, இல்லைன்னா நாங்கள் பார்த்துக்குறோம். இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் பேசும்போதும் சரி, இப்போ இவங்க இத்தனை நாள் இப்போ காலையிலேருந்து உட்காந்து மாங்கு மாங்குன்னு பேசின கிடைச்ச தீர்மானத்துக்கும் அமெரிக்கா சொன்ன பதிலுக்கு மேட்ச் ஆயிடலாம். ஆனால் நம்ம இன்னொரு விவகாரத்தை புரிஞ்சிக்க முடியுது. ஐநா வந்து ஒரு ஃபெயிலர் அப்படின்றார். ஐநா வந்து வெஸ்டர்ன் நாடுகளுக்கு எல்லை பகுதியை பாதுகாக்கிறதுக்கு மில்லியன் கணக்கில் பணம் கொடுத்தாங்க கொடுக்குறாங்க. என்ன நீங்கள் பாதுகாத்துட்டீங்க? என்ன நீங்கள் மைக்ரன்ஸுக்கிட்டேருந்து நீங்கள் காப்பாற்றிட்டீங்க? இல்லை ஏலியன்ஸ், அவங்கெல்லாம் வந்து மைக்ரன்ஸ் கிடையாது, ஐரோப்பாவை அழிக்கின்ற ஏலியன்ஸ்கள் வந்து நீ என்ன ஐரோப்பானுடைய எதிர்காலம் முடிஞ்சதுன்றார். ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் எப்படி நீங்கள் காப்பாற்ற போகிறீங்களான்னு தெரில. எங்கள் நாடும் அதே மாதிரி சூழ்நிலை தான். இதுக்கப்புறம்லாம் நீங்கள் ஏலியன்ஸ், ஐ மீன் மைக்ரன்ஸ், அவர் ஏலியன்ஸ் இந்த வார்த்தை தான் சொல்கிறாரு. மைக்ரன்ஸ் உள்ளே வந்தீங்கன்னா நேராக கைது தான், திருப்பி அனுப்பப்படுவீங்க, மோசமாக ட்ரீட் பண்ண போகிறோம், இதுக்கப்புறம்லாம் நாங்கள் எந்த ரூபத்துலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றார். இந்த அப்போ மைக்ரன்ஸுக்கு எதிராக இனி எல்லா நாடுகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கணுன்ற முடிவில் ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஆனால் நான் ரொம்ப நாளாக சொல்லப்படுகிற ஒரு விஷயம் என்னென்னா, இனி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிறிஸ்டியன் விஸ் இஸ்லாம்ன்றது நகருதுங்க, அது கண்கூடாவே ஒரு சில நிகழ்வுகள் தெரியுதுங்க அப்படின்னு நான் ரொம்ப நாளாக எல்லா வீடியோவிலையும் நான் அடிக்கடி சொல்லப்படுகிற வார்த்தைகள். ஏன்னா நீங்கள் ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது ட்ரம்ப்பில் சார் ட்ரம்ப்புன்னு ட்ரம்ப்ன்ற மாதிரி லண்டனில் லண்டனில் வந்து ஒரு டெரிபிள் மேயர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து change everything so much, நிறைய சேஞ்ச் பண்ணிட்டார். லண்டனே ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. கூடிய விரைவில் லண்டன் ஷரியத் லாவாக மாறப்போகிறது, ஒரு இஸ்லாமிய தேசமாக மாறப்போகிறது. ஷரியத் லா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா என்ன ஆக போகுது? ஆனால் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், கடைசியாக அவர் சொல்லி முடிக்கும்போது கிறிஸ்டியன் தான் அந்த உலகத்தை காப்பாற்ற போகுது, கிறிஸ்டியானிட்டி தான் உண்மையான ஒரு அப்படி இப்படி எப்படி அப்புறமெல்லாம் பயங்கரமாக சொன்னார். சரி ரைட்டு, முன்ன சொன்ன ஒரு வார்த்தை அவர் ஏன்னா ஆரம்பத்தில் சொல்லிட்டாரு, டெலிப்ரோம்டர் இல்லைங்க, என் உள் மனசுலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள்னாரா. அப்போ மைக்ரேஷன் மைக்ரன்ஸ்க்கு எதிராக அவர் எடுக்க என்ன முடிவு? அப்போ ஷரியத் லா கொண்டு வர்றது சரியில்லை, ஆல்மோஸ்ட் யூகே வந்து ஒரு இஸ்லாமிய தேசமாக மாறுது, அவங்க மட்டும் இல்லை ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் மாறுதுன்றாரா. அப்போ அவங்களுக்கு எதிரான நிலைப்பாடோ மனசுக்குள்ளே இருந்து கொண்டு வராரு அப்படின்னு தோணுதா? ஃபைனலாக அவர் சொன்ன வார்த்தை கிறிஸ்டியானிட்டியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறான்னு தோணுதா? நீங்கள் பாருங்கள், அப்படியே அதை நோக்கி தான் இதுக்கப்புறம் நகருமோ அப்படின்றதான் தோணுது. அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் சொன்னார். அதற்காக எங்களை நீங்கள் தவறாக நினைத்து விட வேண்டாம், ரொம்ப பிஸி, நான் ரொம்ப பிஸி, மில்லியன் கணக்கான உயிர்களை நான் காப்பாற்றிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக இது ஐநா செய்ய வேண்டியது, ஆனால் நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம்.
நிறைய வார்கள், நிறைய மக்கள் இழந்துட்டாங்க. முப்பத்தி ஆறு வருஷம் நாற்பது வருஷம் கடுமையாக சண்டை போட்டிருக்கிற நாடுகள்லாம் வந்து நான் வந்து வாரம் நிறுத்திட்டேன். மகாபிரபு இங்கேயுமா அப்படின்னா இங்கேயும் தான் வந்துட்டார். Cambodia, Thailand, Kosovo, Serbia, Congo, Rwanda, Pakistan, India, மட்டும் தான் வச்சிருப்பேன். Israel and Iran, Egypt and Ethiopia, America and Azerbaijan, எல்லாத்தையும் நிறுத்திட்டேன், எல்லாத்தையுமே நிறுத்திட்டேன். ஆனால் பாருங்கள், என்ன ஒரு நன்றி கெட்ட மனிதர்கள். இதெல்லாம் யார் செய்கின்ற வேலை? ஐநா செய்கின்ற வேலையை நான் செய்திருக்கிறேன். ஒரே ஒரு ஃபோன் பண்ணாரா? இல்லை ஐநாவிலிருந்து ஒரு ஃபோன் பண்ணி என்னை அட்லீஸ்ட் வாழ்த்துனாங்களா? தலைவரே சிறப்பாக வேலை செஞ்சுருக்கீங்க, அருமையான வேலை செஞ்சுருக்குன்னு ஒருத்தர் கூட பான் பண்ணலையே. நான் ஆனால் இதெல்லாம் எதிர்பார்க்கல. ஒரு எம்டி வார்த்தை வந்து உலகத்தை வந்து ஒன்றும் பண்ணிடாது. என்னப்பா ஐநாவில் பேசுறதெல்லாம் அப்படி தான், வெறும் வாய்ஸ் அவுட் ஆல் மட்டும்தான், செயலில் ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரிலாம் நான் வந்து வெறும் வாய்ஸ் அவுட் ஆல் விட விரும்பலை. என்ன பாருங்கள், நீங்கள் வருகின்ற காலங்களில் ஆபிரகாம் அக்காடை உருவாக்கிட்டு அங்கே ஒரு மிடில் ஈஸ்டில் ஒரு அமைதி ஏற்படுத்திட்டு, ஐரோப்பாவுக்குள்ளே அமைதி ஏற்பட்டுட்டு மீதி எல்லா இடத்துலையும் நான் கொண்டு வரேன். அங்கே ரஷ்யா உக்ரைன் வார் தான். ரஷ்யா உக்ரைன் வார் அப்படின்னா இரண்டு நாடுகள் டூயிங்கை வந்து பேட் ஜாப். ஒன்று வந்து இந்தியா, இன்னொன்று வந்து சீனா. தொடர்ந்து அவங்கக்கிட்ட ஆயில் அண்ட் கேஸ் மீதியெல்லாம் வாங்கி மணியை வந்து ரொட்டேட் பண்ணி அவங்கக்கிட்ட ஆயுதங்களாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. India doing bad thing. யார் இந்தியா வந்து சீனா வந்து பேட் திங். ஆனால் ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன் அப்போ தான். ஒரு அண்டு அதை இந்தியா தடை விதிக்க போகும்போது தான் நம்ம நிறைய சொன்னோம் இல்லையா, ஐரோப்பா என்ன வாங்கிட்டு இருக்கிறாங்கன்றது எனக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் தெரியும்ட்டார். சரி தலைவர் அதான் உண்மையாக தான் சொல்கிறான்றாரு அப்படின்னும் போது நான் மட்டுமே தனிப்பட்ட முறையில் இந்த வாரம் நிறுத்த முடியாது. நேட்டோ நாடுகள் என்னதான் முயற்சி செஞ்சாலுமே இந்த வாரம் நிறுத்த முடியாது. ஐரோப்பா நாடுகள் தொடர்ந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிறது நிறுத்தணும். நான் கண்டிப்பாக தடை விதிக்க போகிறேன். ரஷ்யா கிட்டேருந்து மிகப்பெரிய அளவுக்கு தடை விதிக்க போகிறேன். ஏன்னா அவங்க பேச்சுவார்த்தைக்கு உடன்படலை, ஜெலன்ஸ்கியும் உடன்படலை. அப்படின்னும் போது நாங்கள் தடை விதிக்கிறோம், பட் நீங்கள் சுத்தமாக வாங்கக்கூடாதுன்றாங்க. பட் அவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் போட்டு வச்சிருக்கிறாங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் நாங்கள் வாங்குறோங்க, அது வரைக்கும் நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆ அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது எல்லாமே யார் செய்ய வேண்டிய வேலை? ஐநா செய்ய வேண்டிய வேலை. ஆனால் யார் செஞ்சிட்ருக்கிறங்க? அமெரிக்காவை தான் செஞ்சிட்ருக்குறேங்க. அதனால் உலக நாடுகளுக்கு ஒரு நான் அன்பான அழைப்பாக கூட சொல்கிறேன் நான். இனிமேல் நீங்கள் ஐநாவை நம்பி உங்கள் நாடு காப்பாற்றும் அப்படின்னு நீங்கள் உக்காந்துட்டு இருந்தீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம். வாங்க எங்கள் பின்னாடி வாங்க, உங்களை எல்லாத்தையும் காப்பாற்றுறேன் நான். இவங்க வேஸ்ட்டு ஃபண்டு வாங்கி லஞ்சம் வாங்கிட்டு இங்கே பாருங்க என்ன எல்லாம் எண்ணெய் கட்டி வச்சுருக்கிறாங்க பாருங்க. ஒரு மனுஷன் போயிட்டு உங்கள் நாட்டில் நடத்துறீங்களே, ஐநாவை போட்டு இப்படி பொல பொலன்னு பொழக்கலாமா? அவங்க ஐநா ஐநாவுடைய தலைவர்கள் உட்காந்து மூஞ்சில் ஈ ஆட்டில் வந்து ஏன்னா இவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு சம்பவமும் நடந்தது. அது சொல்வதற்கு முன்பு மற்றொரு சுவாரஸ்ய தகவல், ஜெர்மனியை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டார். ஜெர்மனி என்ன சொன்னாருன்னா, ரெண்டு பேட் திங்ஸ். ஒன்று வந்து ரொம்ப சிக் பார்த்தான், ரொம்ப மோசமான சூழ்நிலை. ஒன்று வந்து இமிக்ரேஷன், இன்னொன்று வந்து எனர்ஜி. பெருசாக க்ரீன் எனர்ஜிக்கு மாறன்னு போனாங்க, கடைசியில் பேங்க் வந்து நிற்கிறாங்க. இப்போ தான் ஏதோ பொழைச்சிக்கிட்டாங்க. நியூக்ளியர் எனர்ஜியும் மறுபடியும் ஃபாசில் ஃபியூவல் நிலக்கரி மூலமாகவும் மின்சாரத்தை தயாரிக்கணும்னு வந்திருக்காங்க. நாங்கள்லாம் அனுபவப்பட்டுட்டோம். இந்த க்ரீன் எனர்ஜி க்ரீன் இதெல்லாம் வரது பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் ஹெவி ரேட்டு, இதை விட அதிகமான ரேட்டு, எல்லாம் நம்ம சப்சிடி கொடுக்குறது, இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா அதெல்லாம் சும்மா ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு சம்திங்கில் வந்து ஐநா வந்து என்ன சொன்னாங்கன்னா ஆல்மோஸ்ட் எண்பத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டுலேயும் ரெண்டாயிரத்தில் ஒரு நியூக்ளியரை விட ஒரு மோசமான விளைவுகள் ஏற்படும்னாங்க. ஒன்றுமே நடக்கலை. அதுக்கப்புறம் இடையில ஒரு டைம் கூட ஏதோ ஒரு வருஷத்தை மென்ஷன் பண்ணி சொன்னார். அப்போ கூட பயங்கரமாக சிதறும், முடிஞ்சு போச்சு இந்த உலக நாடுகளை, வெப்பத்தால் மூழ்க போனாங்க. ஒன்றுமே நடக்கலை. இது மாதிரி கதை கதைகளை விட்டுக்கிட்டு அப்பப்போ பொழப்பு ஓட்டிக்க வேண்டியதான்றோம். அதாவது அவர் அப்படி சொல்லலை, ஆனால் அதை நம்ம மீன் பண்ணிக்கலாம். அதான் நீங்கள் சொல்ல வராரு. நீங்கள் சொல்லி என்ன நடந்திருக்கு, இந்த கிளைமேட் சேஞ்சஸ்லாம் வந்து ஒரு பிக்கஸ்ட் ஃபேக் நியூஸ்ன்றாரு. இந்த கிளைமேட் சேஞ்சஸ் இதனால தான் வருது, அதனால தான் வருது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ஃபேக் நியூஸு. அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைன்ட்டார். ஃபைனலாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐநாலாம் கலைச்சிட்டு எல்லாம் அமெரிக்கா பின்னாடி வந்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை வந்து கொடுத்துருவோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஈரானை பற்றி வந்து பெருசாக பேசியிருக்காங்க. ஈரான் வந்து நைட் ஹார்மர், அது பேர் வந்து நைட் ஹார்மர் அப்படின்னா ரொம்ப வம்பு பண்ணாங்க. இஸ்ரேல் வந்து அடித்த அடியில் அவங்க முக்கியமான தலைவர்கள், இராணுவ ஜெனரல் யாருமே இன்றைக்கி உயிரோடு இல்லை, நிறைய பேர் இழந்துட்டாங்க. சரி, நாங்கள் பி டூ ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் மூலிமா முடிச்சு கட்டிட்டோம் அப்படி தான் சொன்னார் அவர். முடிச்சு கட்டிட்டோம். மறுபடியும் அவங்களுக்கு எப்போ கூட ஒரு குட் சான்ஸ் இருக்குது, ஒரு ஒண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. என்னென்னா இப்போ எங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு அணு ஆயுதம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்கன்னா ஈரானை வந்து நாங்கள் பெட்டராக வளர்த்தி காட்டுறோம். இல்லை அப்படின்னாங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுற போகிறோம். இரண்டாவது விஷயம், அங்கே மட்டும் இல்லை, வெனிசுலா வெனிசுலாவை கண்டிப்பாக நாங்கள் அடிக்க போகிறோம். வெனிசுலா வந்து தொடர்ந்து ஆயுதங்கள்னு வந்து பாருங்கள், போதைப் பொருந்துகள் மீதி எல்லாத்தையும் வந்து தொடர்ந்து நாங்கள் கடத்திட்டே இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக தாக்கல் நடத்த போகிறோன்றாங்க. அதுலேயும் ஒரு தற்பெருமை. என்ன தெரியுமா தற்பெருமை? பைடன் காலத்தில் வந்து இருக்கும்போது ஒன் ட்ரில்லியன் பக்கம் தான் இன்வெஸ்ட் பண்ணாங்க. நான்லாம் பதினேழு ட்ரில்லியன் பக்கம் இன்வெஸ்ட் பண்ண வச்சுட்டேன். அதுதான் அமெரிக்காவை நம்பி நிறைய மக்கள் வராங்கன்றாங்க. சரி ரைட்டு, சைடு கேப்பில் அங்கங்கே உங்கள் எலெக்ஷன் பிரச்சாரம்லாம் அங்கே தேவையான அங்கே உட்காந்துங்கிற தலைவர்லாம் நினைப்பாங்க. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம கன்க்ளூஷன் வந்துடலாம். ஒட்டுமொத்தமாக அவர் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பேசினார். இதில் நம்ம சுற்று ஒட்டுமொத்தமாக இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் நமக்கு தேவையான செய்திகள் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் தொடங்கணும் பார்த்தோன்னா ரஷ்யா உக்ரைன் வாரு, அப்புறம் அப்படியே கொஞ்சம் எடுத்தோம் அப்படின்னா அந்த ஐரோப்பாவுடைய விவகாரம், மைக்ரன்ஸோட விவகாரம், அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் பாலஸ்தீனத்தை விவகாரம் எடுத்தாங்க. அப்புறம் வெனிசுலா, ஈரான், இந்த எல்லாத்தையுமே வந்து ஆல்மோஸ்ட் அவர் டச் பண்ணிட்டார். மீதி எல்லாமே இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி அவர் அடிக்கடி ட்விட்டில் போட்டது, மற்ற விஷயங்கள் பேசுனது தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போதும். ஆனால் இதில் நிறைய விஷயங்கள் பார்க்க பார்க்க முடிஞ்சது. பாலஸ்தீனத்தினுடைய அப்பாஸ் அவர்கள் என்ன ஒரு வார்த்தை சொன்னாருன்னா, அக்டோபர் ஏழாம் தேதியை வந்து நான் எங்களால் நாங்கள் ஜஸ்டிஃபை பண்ணல, இப்போ நாங்கள் ஹமாஸ் அக்செப்ட் பண்ணோம் அப்படின்னா அக்டோபர் ஏழு ஜஸ்டிஃபை பண்ண மாதிரி ஆகிடும், அதனால் நாங்கள் அவங்களே ரிஜெக்ட் பண்ணுறோம், அதை ஜஸ்டிஃபை பண்ணல, எங்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கை கொடுங்கன்றாங்க. அவங்க கேட்குறது கரெக்டு தானே? நீங்கள் அதாவது என்ன கேட்க வராங்கன்னா, ஹமாஸை ரெகனைஸ் பண்ணாதான் நீங்கள் பண்ணல, நாங்கள் ரெகனைஸ் பண்ணலல்ல, எங்களுக்கு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ஹமாஸ் என்ன மனசுக்குள்ள நினைக்கிறாங்கன்னா, டேய் கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து டே அண்ட் நைட்டு அங்கே போட்டு கஷ்டப்பட்டு கொண்டு வந்தால் நயக்கா என்னை கழட்டி விடலான்னு பார்க்குறியா அப்படின்னு நிச்சயமாக ஹமாஸ் மனசுக்குள்ளே போய் ஓடிட்டுருக்கோம். ஏன்னா இவங்க எல்லாமே உங்களுக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் நான். இன்றைக்கி வந்து யூகே வந்து ஃபைனலாக ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு அக்ரிமெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீனத்துக்கான கண்டிஷன் என்னென்னா, இப்போ இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தியோ இல்லை கைது பண்ணிட்டு போயிட்டு அங்கே சிறையில் இருந்தாங்க அப்படின்னா, பாலஸ்தீனத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு சிறப்பு நிதிகள் கொடுக்குறாங்க. அந்த சிறப்பு நிதிகள்லாம் வந்து அவங்க யூகே என்ன சொல்கிறாங்கன்னா, இது தீவிரவாதத்தை வளர்த்துக்கின்ற நிதி. இஸ்ரேல் ஏன் கைது பண்ணிட்டு போகிறாங்கன்னா, அவங்க இஸ்ரேலுக்குள்ள தாக்கல் நடத்தியிருப்பாங்க, தீவிரவாத செயல்கள் ஈடுபட்டிருப்பாங்க, அதனால அவங்க கைது பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு மறுபடியும் நீங்கள் ஃபண்டு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள வளர்த்துறீங்க. அந்த ஃபண்டு முதல்ல நிறுத்தணும். First condition number one. Condition number two, உங்கள் சிலபஸ் புக்கில் தொடர்ந்து நீங்கள் ஆன்டிசெமிஸ்டம், அதாவது இஸ்ரேலில் வந்து ஒரு எதிரியாகவே நீங்கள் சிலபஸுக்குள்ளே கொண்டு வந்து அதை சின்ன குழந்தையிலேருந்தே வளர்த்துட்டு இருக்கீங்க. அதையெல்லாம் இல்லாமல் ஒரு காமன் சிலபஸாக வேறு சிலபஸை கொண்டு வாங்க. மூன்றாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா, இனி ஹமாஸுக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடாது, அது முழுமையாக ஒரு நேர்மையான அரசாக இருக்க வேண்டும்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நான்காவது கண்டிஷன்னா, அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு ஃபண்டிங் நாங்களே உருவாக்குறோம் அப்படின்னு ஐரோப்பாவுடன் இணைந்து சொல்லியிருக்காங்க. பட் இதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க பாசிட்டிவாக கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் எல்லாருடைய நிலைப்பாடுமே வந்து அதுதான், பாலஸ்தீனத்தை தனி நாடுக்கான கோரிக்கையில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. இதில் நம்ம இன்னொரு விவகாரத்தை கூட பார்த்துடலாங்க. இன்றைக்கி எந்தெந்த நாடுகள்லாம் அங்கீகரிக்கல, இத்தாலி வந்து காலையில் நான் போராட்டம் சொன்னேன், மறுபடியும் அந்த போராட்டம் வந்து விஸ்வரூபம் எடுத்து ஃபுல்லாக இத்தாலி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு அவங்களால கண்ட்ரோலே கொண்டு போட முடியல. நீ இமீடியட்டாக பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணணும், இஸ்ரேல் மீது தடை விதிக்கணும், பொருளாதார தடைகளை விதிக்கணும்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் வந்து வெடித்ததை பார்க்க முடியுது. அப்புறம் மதுரோ அவர்கள் வந்து இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது இந்த ஒரு டீட்டெயிலை கொடுத்தாங்க.
நீங்கள் ட்ரக் கார்டல் வந்து பெரிய அளவுக்கு உள்ளே வராங்கன்ற இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, எங்களை விட நான் ஏற்கனவே உங்ககிட்ட இந்த வரைபடத்தை ஐ மீன் வேறு விதமாக காட்டியிருந்தேன். கொலம்பியாவிலிருந்து உங்களுக்கு எயிட்டி செவன் பர்சன்ட் வருது. மீதி இன்னொரு மேலேருந்து பார்த்தோன்னா கரீபியன்லேருந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் ஐரோப்பாவுக்கு போகுது. இதுதான் மெயினாக உள்ளே போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் எங்களை கொண்டு வந்து தாக்கல் நடத்துவது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஐநா என்ன கன்க்ளூஷன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, யார் ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் வந்து இந்த டெலிப்ரோம்டர் வந்து ஒர்க் ஆகலைன்னு சொன்னார் இல்லையா, அது ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகுது என்னமோ தெரியல, எங்கள் மீது தப்பாக சொல்லிட்டாரு ஒன்று. சரி, ஏதோ தாத்தா அவர் ஏதோ சொல்லிட்டாருப்பான், விட்டுருங்க அவரை, மனசை வந்து விட்டுருங்க. இரண்டாவது என்னன்னா, ஹமாஸ் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இது ஐநானுடைய உத்தரவு. இம்மீடியட்டாக with effect from still now, இப்போ இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உடனடியாக எந்த நிபந்தனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, விடுதலை பண்ணிட்டு போயிட்டே இருங்கன்ட்டாங்க. அப்போ இந்த இரண்டாவது கண்டிஷன் ஹமாஸ் ஏற்றுக்கிறாங்களா? மூன்றாவது கண்டிஷன், நாங்கள் அக்டோபர் ஏழாம் தேதி நடந்ததை ஜஸ்டிஃபை பண்ண விரும்பலை. அதே சமயத்தில் இஸ்ரேல் ஈவு இரக்கம் இல்லாமல் அங்கே நடத்தப்படுகிற தாக்குதல் நாங்கள் ஜஸ்டிஃபை பண்ண விரும்பலை. ஏன்னா அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல், அதையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நிறுத்துங்கள், எல்லாத்தையும் நிறுத்துங்கள், ஹமாஸ் நீங்களும் நிறுத்துங்கள்ட்டாங்க. சரி, இந்த மாதிரி வசனம் நம்மளும் ரொம்ப நாளாக கேட்டாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, ஐநாவில் போட்ட அணுகுண்டு வேலை செய்யுமா இல்லை செய்யாதா அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க நீங்கள். சரி, அமெரிக்கா எங்கே மட்டுமா, அவங்க இப்போ வந்து உலகத்தில் நாங்கள் தான் ஒரு டானுன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா சவுத் ஆஃப்ரிக்கான்னு வருது பாருங்கள், தென்கொரியா தென்கொரியா மறுபடியும் இன்றைக்கி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கிரைசிஸ் வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. அவங்க நீங்கள் பண்ணியாகணும், முந்நூற்றம்பது பில்லியன் நீங்கள் சொன்னீங்கல்ல, இல்லைன்னா நீங்கள் அமௌண்ட் இங்கேருந்து எடுக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிறுக்கு பிடி பிடிச்சிட்டாங்க. இப்போ தென்கொரியா எல்லாம் நான் உங்களை கைவிட்டுருன்ற மாதிரிலாம் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தென்கொரியா வந்து இரண்டாவது நாளாக புறம்பிட்டு இருக்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது இந்த ஹெச் ஒன் பி விசா இருக்கு இல்லையா, ஹெச் ஒன் பி விசா வந்து மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கிறனால இந்தியாவிலிருந்து போகின்ற மருத்துவர்களுக்கு கட்டணம் வரலையாம்பா, அதை மட்டும் ஃப்ரீ பண்ணுறாங்களாம், அதனால டாக்டர்ஸ் போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, மாணவர்கள் கூட பெரிய அளவு குறைந்திருக்கு. இந்த இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் கலர் பாருங்கள் மாறி மாறி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சாரி இருபத்தி நாலில் இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர், ஆனால் இப்போ பதினாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு, இதே சேம் பீரியடில் குறைந்திருக்கா. சீனாவும் குறைந்திருக்கா. வியட்நாம் மட்டும்தான் என்னன்னு தெரியல, வெறி வந்து போகிறாங்க அவங்க. அடுத்து நேபாள், தென்கொரியா, ஜப்பான், பிரான்ஸ், பிரேசில், இது எல்லாமே அமெரிக்காவிலிருந்து வெகுவாக வந்து குறைந்திருக்கின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அதை வரவேற்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க, எங்கள் பசங்களுக்கு நான் வேலை கொடுத்துட்டு போகிறேன்றாங்க. இன்றைக்கி கூட ஐஐடியில் இருக்கக்கூடிய காமகோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, இது வரவேற்க தகுந்த விஷயம். இந்திய அறிவாளிகள் இந்தியாவிலே இருப்பாங்க, இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப தேவைப்படும். தேவையில்லாமல் இங்கே படித்து நல்ல வேலை செய்கிற மக்கள் எல்லாமே அங்கே போயிட்டு அவங்களுக்கு ஏன் நம்ம உழைக்கணும், இங்கே இருந்து நம்ம நாட்டை வளர்த்தலாமே, இது ஒரு வகையில் நல்லது தான் அப்படின்னு வரவேற்றிருக்கிறாங்க. சரி ரைட்டு தான் அப்படின்னா அப்புறம் கசகஸ்தான், ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கசகஸ்தானில் போயிட்டு ஒரு பெரிய ரயில் ரோடு ப்ராஜெக்ட் ஆல்மோஸ்ட் நாலு பில்லியன் டாலர் வந்து அமெரிக்கா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆல்மோ அந்த ஏரியாவுக்குள்ள நுழையிறாங்கன்னு அர்த்தம். இந்த கசகஸ்தான், கிர்கிஸ்தான் இங்கெல்லாம் வந்து அமெரிக்கா உள்ள நுழைஞ்சதுன்னா அது வந்து அவங்களுக்கு ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரபுளாக இருக்கும். ஒரு அணுகுண்டு இன்னொரு அணுகுண்டை வந்து போட்டு தள்ளிட்டார் மனுஷன். காலையில் அந்த வலி மாத்திரைகள், அதாவது பேராசிட்டமல் இருக்குல்ல, பேராசிட்டமலில் இன்னொரு மாத்திரையும் நிறைய தாய்மார்களுக்கு வந்து ஆட்டிசம் நிறைந்த குழந்தைகள் வந்து பிறக்கிறது. அதுக்கெல்லாம் என்ன காரணம், நீங்கள் ப்ரெக்னன்சியை அதாவது கர்ப்பமாக இருக்கும்போது நீங்கள் பேராசிட்டமல் தான் முழுங்குறீங்கன்னு ஒரு பகீர் குற்றச்சாட்டு. இந்த இடத்துல வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஆடி போச்சு. ஏன்னா இது பெரிய குற்றச்சாட்டுங்க. இது எல்லாமே ரெகனைஸ் பண்ணி நம்ம பேராசிட்டமல் தான் ஏதாவது ஒரு சின்ன வலினா போய் முழுங்கிட்டு இருக்கிறோம். மனுஷன் திடீர்னு ஓடி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடியவங்களாம் சாப்பிடவே கூடாது, ஆட்டிசம் நிறைந்த குழந்தைகள் பிறப்புற காரணம், ப்ரெக்னன்சியே இல்லாமல் போகிறதுக்கு இன்னொரு காரணன்ற மாதிரி ஃபெர்டிலிட்டி ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டார் மனுஷன். ஐயோ தலைவர் இன்னைக்கு என்ன போட்டு தள்ளிட்டுங்கன்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து புலம்பி உடனே ஓடி வந்து மறுப்பு அறிக்கை கொடுக்குறாங்க. அவர் எந்த வகையில் வந்து செக் பண்ணி சொன்னார்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இது வந்து நாங்கள் அப்படி இல்லைன்றதை நாங்கள் உறுதி பண்ணுறோம். ஏன்னா ஒரு மருந்தை வந்து காலங்காலமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை வந்து அப்போ என்ன அவங்க செக் பண்ணியிருப்பாங்க? பேராசிட்டமல் தான் ஒன் ஆஃப் the branded மாத்திரைங்க. நீங்கள் நீங்கள் நினச்சி பாருங்களேன், நீங்கள் எந்த டாக்டர் யார் ப்ரிஸ்கிரைப்டாக இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே மருத்துவர். இன்றைக்கி எல்லாமே நம்ம அந்த காலத்தில் பாட்டி வைத்தியம் மாதிரி இந்த காலத்தில் ஒரு சின்ன இதுனா கூட நம்ம எல்லாம் அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். திடீர்னு அதுவே கொஞ்சம் டேஞ்சர் தான் இருந்தாங்க. ஆனால் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, பேராசிட்டமல் வந்து குறிப்பிட்ட மேலே எடுத்தோம்னா அது லிவர் பாதிக்குன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. வார்னிங் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரொம்பலாம் எடுக்காதீங்க, கொஞ்சம் லிமிட்டாக எடுங்க, முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கன்ற மாதிரி தான் சொன்னாங்க. நார்மலே நம்ம நார்மலாகவே நம்ம உடம்பு வந்து எப்படின்னா, அதாவது நம்ம எந்த அளவுக்கு மாத்திரை இல்லாமல் வலிகளை தாங்குறோன்னா ஓரளவுக்கு பீக்கில் வந்து அதுவே நல்லாகும். மாத்திரையே முழுங்கல்னா கூட ஒரு சில டைம் நல்லாகுன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம தாங்குற சக்தியை உருவாக்கணும். அதை மாத்திரையை முழுங்கி அதை டவுன் பண்ணாதீங்க, நம்ம உடம்பு ரொம்ப வீக் ஆயிருன்ற மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு மூணு நாள் எந்த வியாதியாக இருந்தாலும் ஒரு மூணு நாள் அப்படியே இருந்தோம்னா ஓரளவுக்கு ஸ்டடி ஆயிடலாம்னு சொல்லுவாங்க. அதனால் மாத்திரையை அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி, ஐயோ நான் சொல்ல வந்த விஷயம் அடுத்து மிகப்பெரிய ஒரு முக்கியம், எவ்வளோ டைம் ஆனாலும் சொல்லியே தீருவேன், வேறு வழி இல்லை எனக்கு. ஏன்னா நார்வே இந்த வீடியோ பதிவு பாருங்கள், இது வந்து நார்வே, டென்மார்க்கு, குறிப்பாக அந்த வரைபடத்துலையும் உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன். இந்த ஓஸ்லோன்ற துறைமுகம் பக்கத்தில் ஒரு ட்ரோன் பறக்குது இல்லையா? இந்த ட்ரோன் வந்து நிஜமாகவே யார் அனுப்புனாங்க என்னன்னு தெரியல. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக ரஷ்யா தான்ற மாதிரி சொன்னாங்க. ஸ்வீடன் வந்து அதுக்கு நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோன்னு சொல்கிறாங்க. பிரிட்டனும் ஸ்வீடனும் இணைந்து என்ன பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், ரஷ்யாவுடைய விமானம் வந்தாவே நாங்கள் சுட்டு வீழ்த்த போகிறோம், அது வந்து சர்வதேச எல்லை பகுதியாக இருந்தால் கூட நான் விட மாட்டோம்னு இவங்க ஒரு பக்கம் வெகுண்டு இலை. அதனால் ஐடா ஐநான்ற மாதிரி நேட்டோட தலைவர் மார்க் ரூட்டி அவர்கள் ஓடி வந்து ஐயோ இது ரொம்ப நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயந்தான், அவங்க நம்ம எல்லை பகுதிக்குள்ளே நுழையில அதை பார்த்துட்டு தான் இருக்கும். எஸ்டோனியா பதற்றப்படுற அளவுக்குலாம் இல்லை, ஆனால் அது நம்ம நேட்டோ நாடோட பாதுகாப்புக்கு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இது வந்து வேறு நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம், ஃபைட்டர் ஜெட்லாம் வந்து மூவ் பண்ணி நம்ம தாக்கல் நடத்துகிற அளவுக்குலாம் இல்லை அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஆனால் நேட்டோ நாடுகள் சொல்கிறதெல்லாம் தாண்டி எஸ்டோனியா என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ்லாம் இருக்கு இல்லையா, இனி நாங்கள் வந்து அணு ஆயுதத்தை தாக்கி தாக்கல் நடத்துகிற அளவுக்கான பயிற்சிகளில் எங்கள் கேட் ஓப்பன் பண்ணிட்டோம், இனி நாங்கள் அணு ஆயுத தாக்குதல் நடத்தாம மாட்டோம், அதுக்கான பயிற்சிகள் நாங்கள் மேற்கொள்ள போகிறோம்னா அட்டம் பிடிக்கிறாங்க. இப்போ அணு ஆயுதம் வரைக்கும் போயிட்டாங்க. இப்போ Poland, Latvia, Lithuania, Estonia, Denmark, Norway, Sweden இவங்க எல்லாமே ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. அவங்க ஒரு மன பிராந்திக்கு வந்துட்டாங்க. அவங்க அந்த மன பிராந்தியை வந்து அவங்க கட்டிங் அடித்தா கூட அவங்களுக்கு தீராதுன்ற அளவுக்கு வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க. இன்னொரு மோசமான தீர்வு என்ன அப்படின்னா, இப்போ லாட்வியா என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யாவோட எல்லை பகுதியில் சதுப்பு காடுகளையும் சதுப்பு நிலங்களையும் உருவாக்குறாங்க. தண்ணி விட்டு விட்டு உள்ள நுழைஞ்சு அப்படியே சதக் சதக்குன்னு உள்ள போகிற மாதிரி வந்து செயற்கையாக உருவாக்க போகிறாங்களாம். இவங்க எதுக்காகன்னா இப்போ மற்ற கண்ணி வெடிகளோ மற்றது இருந்தால் கூட அப்படி இப்படின்னு ஒதுங்கி வந்துடுவாங்களாம். சதுப்பு நிலம் தான் மாட்டினா முடியாது, நாளைக்கு திடீர்னு கூட ரஷ்யாவால் உள்ள நுழைய முடியாது, அதனால் அப்படி நாங்கள் பண்ணுறோன்றாங்க. சிக்ரோசி அவர்கள், போலந்துடைய சிக்ரோசி அவர்கள் வந்து இன்னைக்கு ஐநாவில் கடுமையான ரஷ்யா மீது வந்து விமர்சனத்தை சொல்கிறாங்க. அப்படி ரஷ்யா மீது விமர்சனம் சொல்லும் போது தான் இன்னைக்கு ஒரு வார்த்தை ஒன்று மறந்துட்டேன். காலைல சாரி ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது ரஷ்யா நினைச்சாங்கன்னா மூணு நாள் இந்த யுத்தத்தை முடிப்பாங்க, ரெண்டு அணுகுண்டு போட்டால் கூட முடிஞ்சு போயிடும். ஆனால் அப்படி பண்ணாங்கன்னா ரஷ்யா வந்து ஒட்டுமொத்த நாடுகளும் புறக்கணிக்க வேண்டிய சூழ்நிலை, டூயிங் பேட் திங், முடிச்சுடுவோம் ரஷ்யாவை, அதையும் நாங்கள் வந்து எதிர்த்தியாக எச்சரிக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொன்னார். நான் சிக்ரோசியை சொன்னதுக்கு சொல்கிறேன் நான், ஏன்னா ஆளாளுக்கு அணுகுண்டு வச்சே பேசுகிறாங்களே அப்படின்ற வச்சு சொல்கிறேன் நான். ஜாப்ரோஷியா பகுதியில் பெரிய அட்டாக் இன்றைக்கி ரஷ்யா நிகழ்த்தி இருக்காங்க. மேபி உக்ரைனுடைய ஆயுத குடோன்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. பெலாரஸினுடைய எல்லை பகுதியில் நூற்று முப்பதற்கும் மேற்பட்ட சீனானுடைய ரயில் எல்லாமே வரிசை கட்டி நின்றுட்டு இருக்கு. தொடர்ந்து ஐரோப்பாவுக்குள்ளே போக முடியாமல் ஒரு வழியாக போலந்தை கன்வின்ஸ் பண்ணி, எப்பா கோட்டசாமி கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, வாப்பா கொஞ்சம் புசு புசுன்னு மூசி வரதை கொஞ்சம் நிறுத்துப்பா, வாப்பா ஏதாவது முடிவெடுப்பா அப்படின்னு அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி கடைசியில் என்ன பண்ணியிருக்கிறாரு, இப்போ இருபத்தஞ்சாம் தேதி சரி சரி ஓப்பன் பண்ணுற, அதுவுமே அந்த ட்ரெயின் பாதை மட்டும்தான், அது சீனாவோட ட்ரெயின் பாதைக்கு மட்டும் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோன்னு இருக்காங்க. மால்டோவா என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்தடுத்து எழுபத்தி நாலு பேர் மேலே கைது பண்ணியிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் வேறு நடக்க போகுது. அந்த எலெக்ஷனில் இவங்க எதிராக ரஷ்யாவுக்கு ஆதரவாக வேலை செய்கிறாங்கன்ற அடிப்படையில் வேலை செய்கிறன்றாங்க. இவங்க எல்லாமே யாருன்னா எதிர்கட்சிகளுக்கு எதிராக பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்றாங்க. ஒன்று பண்ணுங்க, நீங்கள் எலெக்ஷன் நடத்தாதீங்க மால்டோவா, ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கிற மால்டோவா சொல்கிறேன் நான்.
உங்களுக்கு எதிராக எதிர்கட்சிகள் யாரெல்லாம் இருக்கீங்களோ முக்கியமானவர்களை கைது பண்ணிடுறீங்க, நீங்கள் தான் ஜெயிக்கணுன்றீங்க. எதிர்கட்சி ஜெயிச்சா ரஷ்யா ரஷ்யா ஜெயிச்ச மாதிரின்றீங்க. அப்போ எதுக்கு நீங்கள் எலெக்ஷன் நடத்துறீங்க? இல்லைண்ணா எதுக்கு ஜனநாயக முறைப்படி எதுக்கு அது பே பேர் மட்டும் வச்சுட்டீங்க? மியா ஷாண்டோ அவர்களே, நீங்கள் ஜெயிச்சதை அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருங்களேன். உங்களுக்கு எதிராக கொஞ்சம் திரும்பினா போதும், உடனே இது அந்த பி டீமு, இவங்க பி டீமு, அவங்க பி டீமுன்னு சொல்லிட்டு எதிராக பேசினாவே போதும். அப்படிங்க தமிழ்நாட்டை பார்த்த மாதிரியே இருந்தது அங்கே மால்டோ. இங்கே தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் திமுக எதிர்த்து ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்டிங்கன்னா நேராக போயிடுவாங்க, வந்து பிஜேபியின் கைகூலின்றாங்கல்ல அந்த மாதிரி. அங்கே வந்து நீங்கள் எஸ்டோனியா எதிர்த்து ஏதாவது கேட்டிங்கன்னா ரஷ்யாவின் கைகூலி அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க. வேறு பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் என்னால் பார்க்க முடியல, வேறு வழி இல்லை. இந்த இடத்துல எனக்கு சைடு கேப்பில் நம்மள பிட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சேன் நான். சரி, நிறைய விஷயங்கள் நான் பேசணும்னு நினச்சேன். மூன்றே மூன்று விவகாரத்தில் முடிக்கிறேன் நான். தாலிபான்கள் மறுபடியும் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, இன்ச்சு நிலத்தை கூட கை வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய தாலிபான் ஸ்போக் பர்சன் அப்படி ஏதாவது ஒரு நினப்பு வந்துட போது முடிச்சிரும் ஒன்று இருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்லேருந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக நம்பிக்கை இல்லை எங்களுக்கு, அதனால் பர்கினோ ஃபேஷோ, மாலி, நைஜர் நாங்கள் வெளியே வரோன்ட்டாங்க. இனிலாம் அவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு நினச்சிட்டு நாங்கள் இத்தனை நாளாக நாங்கள் ஃபாலோ பண்ண பார்த்தியா, எங்களை நாங்கள் அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும் நாங்கள் நியோ காலனி அளவுக்கு நீங்களாம் ஒரு ஒரு காலனித்துவ பண்பு வச்சுருக்கீங்க ஹ அப்படின்ற அளவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி வெளியேறி இருக்கிறாங்க அந்த மூன்று நாடுகளும். சரி, இன்னும் பேசணும்னு நினச்சேன் நான், பட் முடிச்சுக்கிறேன் நான். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.